வணக்கம் அன்பு சொந்தங்களே, தமிழால் ஒன்றிணைவோம். உங்கள் அனைவருக்கும் இந்த குட்டி பாண்டியின் அன்பான வணக்கம். வாங்க நேரடியாக நிகழ்ச்சிக்கு போகலாம். எங்களுடைய வீடியோக்கள் நிகழ்ச்சிகள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போதுதான் இந்த குட்டி பாண்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அப்போதுதான் நீங்கள் உடனடியாக காண முடியும்.
இருக்குல்ல, அது அடுத்த மண்டை மண்டை குட்பால் வீணா போச்சு.
ஆமா, ஓ கிணத்துல விட்டியா இருப்பாங்களே.
ஆமா, மண்டை குட்பால் அது வீணா போச்சு.
ஆமா, மண்டை குட்பா. அந்த குட்பா என் விருத்தாசலத்துல கிடைக்காதா?
விலை அதிகங்க, அதை விட விலை அதிகம், அதை விட விலை அதிகம்.
உளுந்தூர்பேட்டையில, கடலூர்ல, அதை தாண்டி போட்டானா?
ஆமாங்க,
அவன் என்ன சொன்னான்?
அவர் என்ன சொன்னார் கேளுங்க.
அவன் என்ன சொன்னான்?
மகாராஜா வந்தாங்க, என்ன வேலை விட்டாலும் அல்ல மூணு அதான் நியாயம், காலால் விடுற வேலையை நீ ஓ நீங்க நீங்க காட்டினீங்களா?
ம், காலால விடுற வேலைய. அடே,
எனக்கு காலை வந்துருச்சு. காலால் விடக்கூட வேலையை தட்டாம செய்யுடு, கையால் செய்யுடு அப்படின்னு சொன்னாருங்க.
கையால தேடி சொல்லிட்டு போனான்.
போனாருங்க. நான் வந்திருக்குங்க, வேலை இருந்தா விடுங்க. ஏன் அவனுக்கு பிடிக்கலையா? சரி போ.
நன்றாடி. எனக்கு பொண்ணு மேல ஆசை கிடையாது,
அப்புறம் உனக்கு எது மேல ஆசை?
இந்த மண்ணு மேல ஆசை.
சரி போ. என்ன பண்ண போற நீ?
போகட்டும். என் மனைவி இருக்கின்றாரே வான்மதி, வாங்கிறப்ப உன் புருஷன் அவங்கிட்ட போய் காட்டியதாவது.
ஆ ஓ போட்டாச்சு. ஆ ஆ ஆ சரி போ.
என் மனைவி வந்திருந்தார்.
வண்டியில் ஆயில் இல்லையா?
ஐயோ,
டீசல் ஆயிடுச்சு, டீசல் ஆயிடுச்சு. சரி வண்டியை செட்டில் விட்டியா?
டெஸ்ட் பண்ணி பாக்குறியா? டெஸ்ட் பண்ணி பாக்குறியா?
அப்ப நீ தான் சொல்ற. சரி போ.
என் மனைவி வந்திருந்தால் சீக்கிரம் கொண்டு வாடி.
சரி போ.
உங்களை ஒன்னார் எதிர்பார்த்திருக்கின்றார்.
இங்க என் கூட்டாளி சொல்றேன் போ. பணம் நிக்கிறப்போ நிக்கிறேன். அம்மா கூட்டுக்காரர் ரெடி.
ஆ, என் பையன் வந்திருக்காரா?
அவரை மட்டும் போய் கிட்ட போய் பார்த்துருவாத.
ஏன் இது ஏன் புருஷன் எப்படி எனக்கு தான் தெரியும்.
அது ஒண்ணும் பண்ணல வண்டியில.
அது மூடி வாயை மூடிட்டாங்களா? என் பையன் இருக்காரா?
சரி போ. ஆயில் நீ என்ன சொல்ற?
ஆ,
ஆயில வண்டி ஓட்டுறாளாட்டுக்கு நீ நீ ஓட்டு. என் புருஷன் தூங்குறான், நான் ஏப்புற.
என் ஆம்பளை ஆயில் இருக்காரு எனக்கு தெரியும்.
நீ போ, கிளம்பு.
அப்படியே பொத்தி கழுவி போட்டாங்க.
பணம் நிக்கிற போ போ போ.
என் பள்ளி கொக்கி பள்ளி
ஓஹோ சுவாமி,
ஓ ஓ ஓ பணம் வருதா?
வான்மதி.
நான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஐயா
ஆசை மனவாளரே
ஐயா கருணா
மாறு.
சாண்டி
ஆசை மணவாளரே ஐயா அன்புடனே என் கருணா மணவாளரே.
அந்த ஈசரை போல வந்த
ஏய்
சுவாமி டேய்
தகிட தகிட தகிடதா.
குடும்பத்துல பியாரி வளர்ந்து
டவுன் பஸ்
வந்து ஏற ஏமாட கூட மேல ஏறல.
டேய் டேய் ஊமை சார் ஊமையா இருக்கேன்னு பாக்குறியா?
அவெல்லாம் ஏற முட்டாள், யாரும் தெரியாது அவளுக்கெல்லாம்.
டேய் ஊமையா இருக்கேன்னு பாக்குறியா?
என்ன இப்ப நீ என்ன செஞ்சு விட்ட?
ஆ
இப்ப போய் தொட்டு கூட மகளை போறியா ஒரு ஆள்
ஆ சுவாமி, நாங்கள் ஆசை மனிதர்கள் பெருஞ்சிராய் யாவட்டவர்கள் நந்தவன் ஓடெடுத்து சென்று காடுக்கு வனமாக அருள் தெரிந்து
ஆமா சென்று ஆஹா
எப்படின்னு கீழே குந்துவாங்க.
மல்லிகை முள்ளு
ஏய் சக்கத்து கீழே உன்னால குந்து மேல குந்து பார்க்க நீ வேணா
ஏய்
குந்த தாண்டி போறப்ப என் புருஷன் மேல கொண்டு தோல்ல கொண்டு எங்க கொண்டு
நீ குந்துவா, நான் குந்துறாங்க பாத்து.
ஏய்
நான் நான் இதே நான் லாட்ஜ் வச்சு நடத்துறேன். இங்க வா, உன் சூத்தை கிழிச்சு போடுறேன்.
ஓய்,
ஐயா, எத்தனை எத்தனை பழக்கம்?
ஏய் உன்னை விட எனக்கு பெரிய சரி என்ன பார்த்து தெரியுமில்ல ஏ கைதா உன்னை உன்னை விட ஏய் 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 ஏய்
எத்தனை பழக்கம்? ஆ என்ன பாரு மாமா, என்ன பாரு எப்படி இருக்கா? ஆ பின்ன அந்த வத்தத்தை காட்டு பாரு. இதே நான் லாட்ஜ் நடத்துறேன்.
ஏய் ஏய்
படிக்கணும் படிக்கணும்
ஆ நான் லாட்ஜ் நடத்துறேன்.
ஏய் நான் சரி ஏய் எங்க
என்ன என்ன குறை வச்சேன்? உனக்கு என்ன குறை வச்சேன்? என்ன அதை கேளு, என்ன கேளு.
கேட்டு
என்ன குறை வச்சேன்? என்ன குறை வச்சேன்? என்ன குறை வச்சேன்?
ரெண்டு பேரும்
என்ன குறை வச்சேன்?
கேட்டு
சாவுங்கடி. யார் சாவருப்பா?
நான் கேட்டு பதில் சொல்லு.
அடிச்சுக்க.
வார்த்தை கேட்டு பேசு.
ஆஹா, இப்ப நான் தான் பேசுவேன். நான் என்ன குறை வச்சேன்? என்ன குறை வச்சேன் உனக்கு?
பேசு பேசு
படுக்கிற குறை வச்சேனா? பால் தரலையா? பழம் தரலையா? இந்த வத்த சக்கரத்துல போறிய என்ன காரணம் பாரு.
ஏண்டி தேவடியா தேவடியா மாதிரி ஆடுறிய, தேவடியா மாதிரி
இப்படி பேசுறேன் மாமா.
யாரு இப்ப கரெக்டா வாழ வந்து யார் தேவையா யார் நல்லா
ஆடுறிய. ஒன்னை விட என்ன விழுங்கிறான்
இந்த எரி எரி நெருப்பு என்ன போய் சக்கரத்து.
இவ தேவை எனக்கு. ஏண்டி பத்திரமாத்து தங்க நீ உன்னை விட பெரிய ஆளா?
ஆ அப்படி சொல்லு மாமா, அப்படி சொல்லு மாமா.
என் வாழ வந்து தேவையா?
ஐ ஐ போடி அங்க, போடி அங்க,
போடி போடி அந்த மாதிரி மாமா.
போடி அங்க,
டாடா பாய் பாய்.
ஐயா எத்தனை நடக்குது?
போடி அங்க. வேலை இருக்குல்ல அரண்மனை, அந்த வேலை எடுபடி வேலை செய்ய போடி போடி.
போய் பழம் போடு.
என் குடும்பத்தை குடிக்கிறாங்க வந்துட்டான்.
சுவாமி நந்தவன் ஓடு சென்று.
மாமா மாமா ஏன்
சுவாமி நந்தவன் ஓடு சென்று.
ஐயோ இந்த மாதிரி பண்ற. டேய் டேய் வாழ்க்கை வந்து முடியாது மகள முதல்.
சுவாமி சுவாமி நந்தவன் நந்தவனோடு சென்று மல்லிகை முல்லை இருவாட்சி கோங்கு வெற்றியை பார்த்து என்று சொல்லக்கூடிய அநேக விதமான மரு நறுமண மலரை கொண்டு வந்து தாங்கள் பாதத்தை பன்னீரால் கழுவி பட்டாடை அடித்து ஒட்டி அடியால் கொண்டு வந்திருக்க மலர்களை குவியல் குவியலாக கொட்டி இடசாரி வலசாரியை வந்து கோடான கூட வந்து சுவாமி மன்னவா சுவாமி.
ஆமா ம் சரி ம் சரி ஆஹா கொட்டி ம் மகள மகள எந்திரு அடி மங்க மக ராசிய.
எனது கண்ணனே மங்க மகாராசிய வாழ்வான்.
கேமரா எடுத்து தலைவர்
மன்மதி பாதாரம் ஆந்திரா சேவித்தபடியால் காவேரி கண்ட நீர் உள்ள வரைக்கும் இந்த பாருள்ள வரைக்கும்
சுவாமி தவிர்த்தபடியால் உள்ள வரைக்கும் பார் உள்ள பார் பார் எந்த பாரு எந்த பாரு இல்ல எந்த பாரு எந்த பாரு அந்த பாரு சொல்றீங்களா?
ஐயோ அந்த கட்டத்தை நான்
பாரு பாரு எப்ப பார்த்தாலும் அங்க சொல்றாங்க. உங்க உங்க வீட்டுக்காரர் அங்கதான் இருக்காரு சொல்றாங்க.
ஏய், பார் என்றால் உலகம்.
ஆ ஆ அப்படி சொல்லுங்க சுவாமி.
இந்த உலகம் உள்ள வரை, ஏழு உயிர் உள்ள வரை, ஏழு பெயர் உள்ள வரை தீர்க்க சுமங்கலியா வாழ்ந்திருப்பாய் என்று.
உலகம் உள்ளவரை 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 ஆகட்டும் சுவாமி. சுவாமி வாழ்த்தி வரமளித்த
நான் அப்படியே படுத்துறேன். நீ கேப்பா கொஞ்சம்.
வாழ்த்தி வரமளித்த வன்மையுள்ள எந்த மன்னா
பாப்பா இந்த கத்தி மட்டும் கொஞ்சம். ஆ
வன்மையுள்ள எந்த மன்னா வரவழைத்த தேதி என்னவோ எனது மன்ன வரவழைத்த தேதி என்னவோ வரவழைத்த தேதி என்னவோ
ஓ,
வரவழைத்த தேதி என்ன வரவழைத்த தேதி என்ன?
இதான் வலசை கிராமம் பாருங்க.
சுவாமி அந்தபுரத்தில் அரண்மனையில் ஆதிமாடு உல்லாசம் விளையாடிக் கொண்டிருந்த
பார்வதி, சரிதான்.
இதான் வலசை கிராமம்.
என்னை தற்கோட்டின் முன்பதாக அழைத்திருக்கிறீர்களே, அழைத்திருந்த காரணம் தெரியுமே
பத்திரமாத்த
இதான் வலசை கிராமத்தின்
மன்னவா?
தங்கமே
சுவாமி.
வாசலூர் உள்ள வலசை கிராமத்தில் நடக்கும் தெரு
கேட்க வேண்டிய கேள்வி என்ன காரணம்?
ஆமா சுவாமி. ஆமா ஆ சுவாமி.
கண்ணு பன்மதி, என் எதிரியா இருக்கின்றானே ஐவர் ராஜர்கள், ஐவர்கள் இருக்காங்க.
ஆமா ஆமா. ஆ கொடுக்குறாங்க
அவங்களுக்கு நமக்கு முன்னே ஏற்பட்டு
புது ட்ரெஸ் கடைக்கிறான்.
ஏற்பட்டு.
நான் சூதுமாறி ஆடி அந்த நாட்டை
ஆமா
வேற கலர் ட்ரெஸ் போட்டு
அபகரித்து பன்னிரெண்டு ஆண்டு வனவாசம்,
ஆமா
போட்டேன்.
ஓராண்டு அஜ்ஞாதவாசம் கழித்து வந்தால் உங்களுக்கு உரிய நாட்டை தருவேன் என்று நான் கட்டளையிட்டேன்.
வா வா வா
ஆமா, தாங்கள் கட்டளையிட்டீர்கள்.
அதன் பிரகாரம்
ஆ
பருவேடக்காதுடா
கானக சென்று இன்றோடு முடிந்து விட்டது பன்னிரெண்டு.
ஆ ஆ
இனிமேல் அஜ்ஞாதவாசம் கழிக்க போகின்றது.
இன்றோடு
ஆ ஆ
அதனால் என் மாமாவோட வார்த்தை கேட்டு
வருத்தப்படாத வாலிபட சங்கம்.
ஆ ஆ ஆ
மாமாவோட வார்த்தை பிரகாரம் என் சேனைகளை கூட்டிக் கொண்டு எங்க தெரியுமா போறேன்?
வருத்தப்படாத.
ஆ.
அந்த பாண்டவரை கொல்ல வேண்டி பரவான போக
இதான் வலசை கிராமம்.
ஐவரை கொல்ல வேண்டி ஆரங்க போக வேண்டி பெண்ணு அரிய கண்ணே.
ஐவர்களை கொல்ல வேண்டும். ஐவர்களை கொல்ல வேண்டும். அரண்ய போக வேண்டும். அரிய கண்ணே, அதனால் உலகத்தை ஆசை உள்ள தேவையான பெண்ணே, அரிய கண்ணே, அதனால உலகத்தை ஆசை உள்ள தேவையான பெண்ணே, அதனால உலகத்தை ஆசை உள்ள தேவையான பெண்ணே, அரிய கண்ணே,
சுவாமி.
அப்படி சேனைகளை கூட்டிக் கொண்டு ஆரண்யமான கானக போக வேண்டும், அவர்களை கண்டுபிடிக்க வேண்டும், மீண்டும் வந்து வாட்ட வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படி உட்காருங்க தம்பி.
அதனால் உன்னிடத்தில் வார்த்தை சொல்லிவிட்டு போகலாம் நினைத்தேன். சீக்கிரம் போயிட்டு வந்து விட கொடு. ஏய்,
ஆ ஆ இந்த கூட உட்காருங்க.
சீக்கிரம் போயிட்டு வா அப்படின்னு எங்க விட கொடு.
ஒரு ஒரு நிமிஷம் உட்காருங்க தரேன். தம்பி வந்துடாத, ஒரேங்க தரேன் தரேன் தரேன்
எப்பா
விட கொடு.
தரேன் ஐயா. மாமா உட்காருங்க.
ம்,
தம்பி வந்துடாத.
இங்கதான் இருக்கேன்.
இவருக்கு எந்த நாளும் பாரு, எப்ப பாரு நான் கல்யாணம் வந்தனால அவன் பொண்ணு மேல ஆசை வைப்பான்.
ஆ ஆ ஆ ஆமா.
எப்ப பாரு
ஆ
எத்தனை வர?
அஞ்சு. இது அஞ்சு.
இது
இப்போதான் அவன் டீ ஊற்ற வந்து குடிக்க வந்தான்.
தம்பி செந்தில
இருட்டு போ.
இல்ல அள்ளிட்டு போ, விட விட அள்ளிட்டு போ, போ அப்படியே போயிடுவ போ.
சொல்ற எங்க போயிட்டு வரா மெனக்கிட்டு.
இந்த மெனக்கிட்ட அங்க போய் கேட்க வந்துருங்க.
ஆ, அங்க கேளு.
மந்திரியார, அதை நட்டுன்னு பாரு. போனது போனது நக்கியா பிடிக்க முடியும் உங்களுக்கு? நக்கியார
போ.
ஆ ஆ நக்கிட்டு தான் போயிட்டா.
சரி, நக்கி நக்கிட்டு போயிட்டா.
அப்படி இருக்கும்போது எப்பா எந்த நாள் பார்த்தாலும் நான் இதை வாழ்க்கப்பட்டு வந்த நாள் போலாம் அவன் பொண்ணு மேல ஆசை வைப்பான்.
கூட விட. ஆ ஆமா.
இந்த ஆளு மண்ணு மண்ணு மண்ணுன்னு அலையிறாரு.
அதோப்பார்.
இப்ப எப்படி இருக்கு?
ஆமா. ஆ
ஓஹோ மன்னவா, எந்த நாளும்
சொல்லுடி.
உன்
உந்தனுக்கு ராஜ மன்னவா, ஓஹோ பிராணவல்லவா, எந்த நாளும் உந்தனுக்கு ராஜ மன்னவா, எந்த நாளும் உந்தனுக்கு ராஜ மன்னவா, ஓஹோ பிராணவல்லவா, எந்த நாளும் உந்தனுக்கு ராஜ மன்னவா, ஓஹோ ராஜ மன்னவா,
ஆ
இந்த புத்திதானோ ராஜ மன்னவா, அந்த ஐவர்களை தானும் கொல்ல ராஜ மன்னவா, ஓஹோ ராஜ மன்னவா, ஓஹோ ராஜ மன்னவா, ராஜ மன்னவா.
ஒரு நிமிஷம்.
எப்ப பாரு இதே புத்திதான் அப்படின்னு போய் பாக்குறேன்.
ஆமா ஆமா. போடா.
அதுல ஏய், போட போட.
சுவாமி
ஏய், என்னகிட்ட சொல்லிடி, அவன்கிட்ட என்னடி கூப்பிட்டு சொல்ற?
ஏங்க நீ வந்து வீட்டுக்காரரு,
சுவாமி இவங்க கோபமா இருக்கீங்கல்ல?
ஆ, நீனு?
வீட்டுக்காரரா? நான் மந்திரி.
ஆமா.
நீ அப்பப்ப போயிடுங்க.
ஆ,
எங்க போயிடுங்க?
அப்ப
எங்க போவா?
காட்டுக்கு வேட்டைக்கு போயிடுங்க.
ஆ
அப்ப பூராம நான் தான் வச்சிருக்கேன்.
என்ன மயிரை பாப்பாங்க? உட்கார, எங்கடா பார்க்க முடியும்?
ஏங்க எங்க பாதுகாப்பா பத்திரமாங்க.
எங்க பாப்ப?
நான் ஒன்னையும் பார்க்க முடியும், ஒன்னையும் பார்க்க முடியல.
எங்க பாப்ப?
போ.
பணியில கெட்ட நாலு எலும்பு தான் இருக்கும் உட்கார. உடனே பாரு
நாளைக்கு நான் எறும்பு, நாளைக்கு நான் எறும்பு பண்ற வேலை தான் நீ வேலை கொடுத்துருக்கு.
ஏய் ஏய், சுவாமி
போ.
ஐவரை சொல்ல போறேன்.
போஸ்ட் பண்ண
போகலாம் இருங்க தம்பி, இங்க வாடா.
ஆமா,
அங்கே போடா, தண்ணி ஜனத்துல வாடா, இங்க வாடா.
அப்புறம் பாயோ எங்க வரியா எங்க வரியா நானும் முடியாது.
என் பதிய பண்ண இருக்காரு, இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா, வாடா. ஒண்ணு ஒண்ணு
நான் முடிஞ்ச வரைக்கும் பாடுறேன்.
தம்பி, என் பதியம் என்ன தெரியும் தெரியுமா?
ஓ,
அந்த பஞ்ச மாட்டை போட்டு வாடா நக்கார.
ஆ சொல்லுமா.
நீ ஏன் அவனை பண்ணி என்கிட்ட சொல்லி இப்ப நான் தானே காண போறேன்.
சுவாமி சுவாமி,
ஆ
ஏன் கொண்டாடி அப்படிதான் இருப்பா.
எப்ப பார்த்தாலும் இது உங்கள்கிட்ட சொல்ல முடியாது, நீங்க அடிச்சு பிடிங்க, அடிச்சு பிடிங்களே.
ஆ சொல்றி சொல்றி, அடிக்காம
கேள தம்பி, ஏ வா, நான் நிக்கிறேன். இது என்ன பண்ண தெரியுமா?
நானா முடியாதுங்கிறேன்.
அந்த பஞ்ச தெரியுமா? என்ன பண்ண தெரியுமா?
ஆமா
அந்த குளிக்கும் அந்த குளந்தாடியில
யாருடா?
அந்த குரத்தியை நாட்டி வைத்து ராஜா மன்னவா.
படுக்கின்ற பாயில பாம்பு வேணதான் ஏவல் செய்த கூறு வசை நாட்டுல.
சுவாமி, குடிக்கிற குளத்தை குரு காட்டீங்க, படுக்க மேல பாயில பாம்பை விட்டீங்க, குடிக்கிற சாதத்தை விஷத்தை கலந்து வச்சீங்க.
ஆ ஆமா,
அப்படி இருந்த போதிலும் அந்த பஞ்சபூதம் அது இறந்த பாடு இல்ல.
அக்கால ஒரு சாகணும்.
ஆமா சாவுங்க.
இந்த நாட்டை இந்த நாட்டை நான் ஆளணும். ஆடணும். திருட்டு வக்கால வழியா சாகணும்.
ஏய்
ஆடுறா, வெறிநாளா இருக்கு, இங்கதான் முடிப்பேன், எகித்து பேச மாட்டேன்.
சரி போ.
ஏய், அவரு சாகணும் எவ்வளவு விலகு செய்த
சுவாமி, ஆ
என்ன பண்ற?
அதிர்ஷ்ட
பட வேண்டாமா?
சுவாமி, சொல்றேன், அவர் இருந்தால் நமக்கு என்ன?
ஊது பாடான்னு சொல்லிட்டேன்ல.